இவனுக்கு வணக்கம். விசாக நட்சத்திரம் துளாராசி அன்பர்களுக்கு உள்ள பலன்களை பார்ப்போம். இவர்களுக்கு 20/8/2024 முதல் 2/12/2024 வரை உள்ள காலகட்டங்களில் உள்ள காலகட்டமானது மத்தியமமான பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகும். இவர்களுக்கு நரம்பு சார்ந்த பிராப்ளங்கள் ஏற்படும், மயக்கம் வரும், திடீர் திடீர் என்று மயக்கங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த நட்சத்திரக்காரர்கள் குரு பகவானை வழிபட்டு வந்தால் இவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள் நீங்கி பலவிதத்திலே நன்மைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இவர்களுக்கு பலவிதத்திலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் தெய்வ அனுக்கிரகங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதிகமாக அரச மரமும் வேப்ப மரமும் இணைந்துள்ள பிள்ளையார் கோவிலில் வழிபாடு செய்து வரும் பொழுது இவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே விசாக நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் நன்மைகள் அதிகமாக ஏற்படுத்தி கொள்வதற்காக வழிபாட்டை மேற்கொள்வதே சிறப்பான காலகட்டமாகும். இதே போன்று 3/12/2024 முதல் 5/4/2025 வரை உள்ள காலகட்டங்கள் சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. இதில் எதை தொட்டாலும் மந்தமான சூழ்நிலைகளே ஏற்படும். இருந்தாலும் எந்த விதத்திலும் பாதிப்புகள் என்பது ஏற்படாது. தெய்வ அனுக்கிரகம் உள்ள காலகட்டமாகும். மனக்குழப்பங்கள் நீங்கக்கூடிய காலகட்டமாகும். எனவே இவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே விசாக நட்சத்திரம் துளாராசி அன்பர்களுக்கு சொன்ன முறையில் வழிபாட்டை செய்து வரும் பொழுது பலவிதமான நன்மைகள் ஏற்பட்டு இவர்களுக்கு தெய்வானுகூலம் கிடைத்து இவர்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும்.